வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 70 பாயிண்ட் அப்பில் இருக்குது. லோவஸ்ட் பாயிண்ட்ல 25 பாயிண்ட் அப்பில் வந்தது. பேங்க் நிஃப்டி வந்து 10 பாயிண்ட் அப்பில் இருக்குது. ரொம்ப வீக்காக இருக்குது. பேங்க் நிஃப்டி 100 பாயிண்ட் வரைக்கும் மேலே போயிட்டு கீழே வந்தது. அதனால் இந்த பேங்க் நிஃப்டி பார்க்குறச்ச எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் கடைசியில் எண்ட் ஆஃப் டே இந்த 70 பாயிண்ட்டும் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு இது டெட் கேட் பவுன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது. அடி மரண அடி மரண அடி. நேற்று பயங்கரமாக அடித்து 23,000 உடச்சி 22,976 வரைக்கும் நிஃப்டி போச்சு. திரும்பி 23,000 உடச்சி இறங்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அது என்றைக்கு நடக்குங்கிறது நம்மளால் சொல்ல முடியல. அதனால் நீங்கள் அப்பப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண லிஸ்ட்டை டிப்பன் காப்பி ரேஞ்சில் பார்க்கலாம். இன்றைக்கி தங்கம் கிங்காக ஏறி இருக்குது. 7,525. இப்போதைக்கு ஆல் டைம் ஹை இதுதான். 75 ரூபாய் ஏறிடுச்சு. 8 கிராம் தங்கம் 60,200 ரூபா. ஜிஎஸ்டி சேர்த்திங்கன்னா 7,800 கிட்ட போயிடும். அதாவது 250 ரூபா கிட்ட வரும் ஜிஎஸ்டி. கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். டைட்டனில் போனீங்கன்னா 300 ரூபா ஜாஸ்தி, 7,800 ரூபா கிட்ட போடுவான். டேக்ஸ் போட்டிங்கன்னா டைட்டன் கோல்டு வந்து 8,000 தாண்டி விட்டது. சரி, வெறும் டைட்டன் கோல்டு மட்டும் 8,000 தான் தாண்டிடுச்சா? நம்ம 24 கேரட் கோல்டு 8,200 சொச்சத்தில் இருக்குது. அதை நம்ம 3% ஆட் பண்ணால் 8,450 கிட்ட இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு 50 ருபீஸ் ஏறிச்சுன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஆஃப் கோல்டு நம்ம டார்கெட் 18 மந்த் டார்கெட் கிட்ட வந்துடுச்சு. 8,500 இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இது first target 24 carat gold. 24 carat gold இன்னொரு 600 ரூவா ஏறினா நம்மளும் 8,000 வந்துடுவார். ஸோ 9,000 அங்கே போச்சுன்னா இங்கே 8,500 கிட்ட வந்துடும். இதெல்லாம் ஜிஎஸ்டியை சேர்த்து சொல்கிறேன். ஸோ தங்கம் ஏறிடுச்சு. அமெரிக்காலேயே கோல்டு விலை ஏறிடுச்சு. 11 week high gold. Donald Trump tariff போட மாட்டேன்னு சொன்னதுனால தங்கம் கொஞ்சம் லேசாக குறைஞ்சிது. Spot gold 2,750 per ounce வந்துடுச்சு. ஏன் நம்ம சினாரியோ ஒரு ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸ்ன்னு நான் சொல்கிறேன். ஒரு ரேஞ்சு நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா 3,500 வரைக்கும் கோல்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3,500 கோல்டுனா இங்கேருந்து 30%, அதனால கோல்டு 30% ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோல்டு அங்கே 30% ஏறிச்சுன்னா ரூபாவும் 95 கிட்ட வந்துடும். இதெல்லாம் பார்க்கறச்ச கோல்டு நியரிங் 10,000 ருபீஸ் இந்தியாவில் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அடுத்த 18 மாதத்தில்.
அது நடந்தால் ஒரு சினாரியோ. பட் நம்ம சேஃபாக 8500 வச்சே கேம் ஆடிட்டுருப்போம். நம்மளுக்கு நல்ல ரேஞ்சில் காசு வந்திருக்குது. H1B வந்து மினிமம் சேலரியே $10,000 வந்தால் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் H1Bலேருந்து இந்தியன் ஐடி ஃபர்ம்ஸு வெளியில் அனுப்ப முடியாது. அதனால் ஆஃப்ஷோர் பிஸ்னஸ் இன்னும் ஏறும். டிசிஎஸ் ஆல்ரெடி சொல்லிட்டான், எங்களுக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல பாஸ், நாங்கள் வெளியில் பார்த்துக்கிறோன்னு. இன்ஃபோசிஸும் H1B டிபெண்டன்ஸை குறைச்சிட்டாங்க. அதனால் இந்த பெரிய ஐடி கம்பெனிக்கெல்லாம் ப்ராப்ளம் இல்லை, சிக்க ஐடி கம்பெனிஸுக்கு தான் ப்ராப்ளம். இதனால தான் நம்ம மிட் கேப் ஐடி பேசுகிறதே இல்லை. இந்தியாவை வந்து டாரிஃப் கிங், டாரிஃப் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கிங்கை நானே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். அண்ட் இந்தியாவில் டாரிஃப் ரிடக்ஷன் கொடுக்கலன்னா நான் உன்னை மேலே அஸ்திரத்தை விடுவேன் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆயிலையும் கேஸையும் எவ்வளோ வேணால் தோண்டுங்க, கிளைமேட் சேஞ்சை பற்றி கவலைப்படாதீங்க, அமெரிக்கா ஃபஸ்ட் அப்படின்னு சொல்கிறாரு. உலகத்திலேயே அமெரிக்கா தான் நம்பர் 1 ஆயில் எக்ஸ்போர்ட்டராக இருக்கும். இதனால என்னன்னா பொத்துன்னு ஆயில் விலை விழும், ரஷ்யாவில் சாங்ஷன் இருக்கும், ஈரானில் சாங்ஷன் இருக்கும். இந்தியாவுக்கு சீப்பர் ஆயிலுக்கு ஆக்சஸ் கிடைக்காது, ஏன்னா அமெரிக்காலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. உலகத்தில் மோஸ்ட் வேல்யூபிள் பிராண்ட்ஸ் அப்படிங்கிறதுல எப்போதுமே டாட்டா வந்து ஃபஸ்ட்டில் இருக்கும். இந்தியன் பிராண்டு இன்றைக்கும் ஃபஸ்ட்டு இருக்குது. டாட்டா நம்பர் 60th place இந்த வேர்ல்டு இருக்குது. பட் இன்னும் ஆக்சுவலாக அது அமெரிக்கன் கணக்கு, நம்மளது இன்னும் பெட்டர் பிராண்டு, டாப் 10 பிராண்ட்ஸ்னே நம்ம சொல்லிக்கிறோம். AAA- brand ரேட்டிங்கில் இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் குரூப்போட பிராண்ட் வேல்யூ 17% ஏறி இருக்குது. இதெல்லாம் கணக்கு போடுறாங்க. பஜாஜ் குரூப்போட பிராண்ட் வேல்யூ ஏறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி எவ்வளோ முக்கியங்கிறதுக்கு இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. டாடா டெக்னாலஜிஸ் Q3யோட ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் ஃப்ளாட்டாக இருக்குது, 1% டவுன். அதனால் ஸ்டாக்கை பொத்துன்னு அடிக்கிறாங்க. 800 ரூபா கிட்டே இருக்குது. 800 ரூபாவில் இது வைர ஊசி. போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துக்கு 29% விழுந்திருக்கு. நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? இது வைர ஊசி, பக்கத்தில் போகாதீங்க, நம்ம டாடா கம்பெனியாக இருந்தாலும் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னேன். இல்லை நிறைய பேர் குதிச்சிங்க, அவங்களுக்கெல்லாம் வலிக்கும், வலி கண்டினியூ ஆகும். 799 ரூபாயில் ட்ரேட் ஆகிருக்கு, 50 டைம்ஸ் ஏர்னிங்ஸ். அதனால் நம்ம இதை வெளில விட்டுட்டு வேடிக்கை பார்ப்போம். இப்போதைக்கு அது 500 ரூபாய்க்கு கீழே போனால், ஐபிஓ ப்ரைஸு கீழே போனால் தான் நம்ம கவலைப்படணும். இப்போதைக்கு ஐபிஓ ப்ரைஸ் பக்கம் இல்லை, 299 ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. டாடா பவர் என்ன பண்ணுறாங்கன்னா, டெல்லி முனிசிபல் கவர்மெண்ட்டோட அக்ரிமெண்ட் சைன் பண்ணி பப்ளிக் பிளேசஸில் இவி சார்ஜிங் ஆரம்பிக்க போகிறாங்க. ஆல்ரெடி இருக்குது, ஆனால் எம்சிடியோட பார்க்கிங் சைட்ஸ் எல்லா இடத்துலையுமே நாங்கள் பேட்ரி சார்ஜிங் போட போகிறோம். இதனால் டெல்லியில் இன்னும் இ வெஹிக்கிள்ஸுக்கு இம்பட்டஸ் கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும், டெல்லியில் பொல்யூஷன் பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அதனால் சிஎன்ஜிக்கு மாறி இருக்குது. டீசல் வண்டி இல்லாமல், சிஎன்ஜி வண்டியும் இல்லாமல், பெட்ரோல் வண்டி இல்லாமல் இவி வண்டிக்கு மாறிச்சுன்னா இன்னும் பெட்டராகும். அதில் இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்குது. டைட்டனுக்குள்ளே ஒரு தனி வைரம் இருக்குது. அது பேர் டைட்டன் இன்ஜினியரிங் அண்ட் ஆட்டோமேஷன். இது 100% சப்சிடரி ஆஃப் டைட்டன். ஓசூரில் அவங்க பிளான்ட்டு இருக்கிறத பெருசாக்க போகிறாங்க. மெட்ராஸில் புது பிளான்ட்டு ரெடி பண்ண போகிறாங்க. இது எதுக்குன்னா, இப்போ வந்து கஸ்டமர் வந்து அவங்களே வந்து பெகாட்ரானை வாங்கிட்டாங்க, வின்ஸ்ட்ரானை வாங்கிட்டாங்க. அங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய சைட்டாக போட்டு எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் ரெடி பண்ணி இந்த ரெண்டு கம்பெனிக்கும் கொடுக்கறதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி வந்து போயிங், ஏர்பஸ் அண்ட் ரேத்தானுக்கு ஏரோப்ளேன் ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் இந்த கம்பெனிக்கு 150 கிளைண்ட்டு, 800 ப்ராஜெக்ட்டு குளோபலி பண்ணியிருக்காங்க. 19 கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஒரு கம்பெனி இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. இது ஒரு அப்படி எடுத்து அப்படி விட்டாருன்னா ஒரு இன்னொரு பெரிய கம்பெனி இருக்குது. இது மாதிரி தான் சொல்கிறேன், டாட்டாவில் பல ஆயிரம் கம்பெனி இருக்குது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மேடம் என்ன சொன்னாங்கன்னா, புச்சு மேடம், யாரா வந்து இந்த வெப்சைட்டில் வந்து அன்லிஸ்டட் ஸ்டாக் வாங்கக்கூடாதுன்னாங்க. இப்போ என்ன சொன்னால், நாங்களே ஒரு ஸ்டாக் லிஸ்ட்டு தருவோம் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக, அதில் நீங்கள் ஐபிஓ பற்றி யோசிக்கிற கம்பெனிலேருந்து கிரே மார்க்கெட்டில் வாங்காமல் டேரெக்டாக இதுலேயே நீங்கள் மங்காத்தா ஆடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் 1000 கம்பெனிக்கு மேலே இந்த மங்காத்தா கிரே மார்க்கெட்டில் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் கிரே மார்க்கெட்டை ஒயிட் மார்க்கெட்டாக மாற்ற அம்மையார் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த பாயிண்ட், கப்ரா ஜுவல்லர்ஸ்னு ஒரு கம்பெனி. இது என்னடான்னா 350 டைம்ஸ் சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு. 128 ரூபாய்க்கு வந்து ஐபிஓ, 250லேருந்து 260 ரூபா வரைக்கும் லிஸ்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி தான் ஆக்சுவல் லிஸ்ட் ஆகிற டேட்டு. 5 மில்லியன் பேர் வேலை செய்கிறாங்க இந்த செக்டரில். ஆறே ஆறு ஷோரூம் இருக்குது இந்த கம்பெனிக்கு. இந்த 6 ஷோரூம் கம்பெனிக்கு இவ்வளோ வேல்யூவேஷன்னா, கல்யாண் ஜுவல்லர்ஸ் 160 ஷோரூம் வச்சுருக்கான், என்ன வேல்யூவேஷன்? முந்தா நேற்று ஏறின கல்யாண் நேற்று சறுக்கிடுச்சு. ஏன் சறுக்கிடுச்சுன்னா, இந்த ரமேஷ் கல்யாண் சுந்தரம்ங்கிறவரும் சீதாராம் கல்யாணனும் ஈச் 18% ஸ்டேக் கம்பெனியில் வச்சுருக்காங்க. இதில் இருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டாக்கை வச்சு பிளட்ஜ் பண்ணி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த கடன்னால தான் மார்க்கெட்டில் அடி வாங்கியிருக்கு. இந்த ப்ரமோட்டர் பிளட்ஜ் வந்து இன்வெஸ்டர் சென்டிமெண்ட்டே அடிபட்டிருக்கு. அதனால் மார்ஜின் ரெக்குவயர்மெண்ட் வந்ததுன்னா ப்ரெஷர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இது கல்யாண் ஜுவல்லர்ஸில் வந்திருக்கிற நியூஸு. ஹெச்யூஎல் அர்பன் ஸ்லோடவுனோட ஃபுல் இம்பேக்ட் இந்த வருஷம் தெரியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பல கஷ்டங்களுக்கு நடுவில் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ரிசல்ட்ஸ் இன்றைக்கி வருது. ரிலையன்ஸ் கன்சியூமர் வந்து எஸ்ஐஎல்ங்கிற ஒரு கம்பெனியோட பிராண்டை வாங்கி அதனால் ஹெச்யூஎல் சிராமிக்கா அண்ட் ஏஐ டாட்டாவோட கம்பைன் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து பேக்கேஜ் ஃபுட் பிராண்டு அது இவங்க வாங்கிட்டாங்க 51%. National Restaurant Association of India, நாங்கள் வந்து ஸ்விக்கி மேலேயும் ஜொமேட்டோ மேலேயும் நாங்கள் ஆக்ஷன் எடுக்க போகிறோம், கோர்ட்டு கேஸு போட போகிறோம். ஏன்னா பிளிங்கெட் பிஸ்ட்ரோன்னு இவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் டெலிவர் பண்ணுறாங்க, இதனால் எங்கள் பிஸ்னஸ் அடிபடுதுன்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. இது எப்படி போய் முடியுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்று ஸ்விக்கி ஜொமேட்டோ 12% விழுந்தது, இன்றைக்கி 4-5% விழுந்திருக்கு. இது ரொம்ப ஹைலி ஓவர் வேல்யூடு, இன்னும் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பல பேர் என்னை கேட்டுட்டு இருந்தீங்க, ஏண்டா ராசா ஆந்திரா ஸ்டாக்ஸ் ஏறி இருக்குது, அப்புறம் கரெக்டானதுக்கு என்ன காரணம்னு. அதில் அமர்ராஜா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அது கரெக்டாகிட்டே இருந்தது, ஏன் கரெக்டாச்சுன்னு கேட்குறீங்க. ஆந்திரா சம்மந்தப்பட்ட கம்பெனியோட ஷேரெல்லாம் விழுந்தது. போன பட்ஜெட்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அமர்ராஜா கவுந்தது. எதனால் கவுந்ததுன்னு பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன் ரயில்வே ஸ்டாக் கரெக்டாச்சுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதெல்லாம் என் சிஸ்டர் சேனலில் பேசியிருக்கிறேன், அந்த லிங்கை கீழே போடுறேன், இன்ட்ரெஸ்டடாக இருந்தவங்க பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தா ஹைன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. இந்த ஹிந்தி தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அந்த சேனல் லிங்க் அனுப்புங்க, அவங்க பார்க்க சொல்லுங்கள். சேனல் நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.